இந்த காணொலியில நாங்கள் மூன்று முக்கியமான விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதிலே முதலாவது விடயம், உங்களுக்கு தெரியும், நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சீரற்ற கால நிலைமையினால வந்து பல பகுதி வாழ் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அது தொடர்பில் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன, அதாவது காலநிலை தொடர்பிலையும் சரி அல்லது மக்கள் தொடர்பிலையும் சரி இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதனையும் விட வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் அவர்களுக்கான பிடியாணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது அது மீண்டுமாக மீளப்பெறப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அது தொடர்பான விவரங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனை விட உயர்தர பரீட்சைகள் வந்து மேலும் மூன்று தினங்களுக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அது தொடர்பிலும் நாங்கள் பார்க்க போகின்றோம். எல்லாவற்றையும் விரிவாகவே நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பாக தற்பொழுது நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சீரற்ற காலநிலைமையானது கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியில இருந்தே இந்த ஒரு தாளமுக்கம் காரணமாக இந்த சீரற்ற காலநிலை என்பது நிலவி வருகின்றது. அந்த அடிப்படையில நாட்டினுடைய பல பகுதிகள், குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகள் என்று சொல்லி அனைத்து அனைத்து பகுதிகளையும் வந்து அதிகளவிலான மழை வீழ்ச்சியின் காரணமாக வெள்ளப்பெருக்குகளும் அதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளும் வந்து தற்பொழுது அதிகரித்திருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆறுக்கு மேற்பட்ட உயிரிழப்புகளும் வந்து நேர்ந்திருக்கின்றது. குறிப்பாக அதற்குள்ளே மாணவர்களும் உள்ளடங்குகின்றார்கள். ஆகவே இவ்வாறு வெள்ள வெள்ள அனர்த்தத்தினால வந்து மக்கள் தங்களுடைய இருப்பிடங்கள் இன்றியும் அவர்களினுடைய அத்தியாவசிய தேவைகளை பெற முடியாமலும் பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலைமையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தென்கிழக்கு வங்களா விரிகுடா பகுதியில் ஏற்பட்ட இந்த ஆழ்ந்த தாளமுக்கம் இன்று அதிகாலை, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதமாகிய இன்றைய தினம் அதிகாலை இரண்டு முப்பது அளவில திருகோணமலையில் இருந்து கிழக்காக நூறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து நிலை கொண்டிருந்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே சமயம் இது இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து வடக்காக நகர்வதாகவும் அத்துடன் இன்றைய தினத்துக்குள்ள அது புயலாக வலுவடைய கூடும் அப்படின்னு சொல்லியும் வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து எதிர்வு கூறியிருக்கின்றது. ஆகவே இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி வந்து வடக்கு மாகாணத்திலையும் அது மட்டுமல்லாமல் திருகோணமலை மாவட்டத்திலையும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்ல, நாடு முழுவதுமாக நாடு முழுவதுன்றதையும் தாண்டி வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்கள்லையும் திருகோணமலை மாவட்டத்திலையும் வந்து மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரையிலான காற்று வந்து வீசக்கூடும். அதுவே நாடளாவிய ரீதியில் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல வந்து காற்று வீசக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே இது வந்து தற்பொழுது நாட்களுக்கு நாட்களாக, அதாவது நேற்றைக்கோ அல்லது நேற்றைக்கு முந்தைய தினமோ சரி, நிறைய நாட்களாகவே இது புயலாக வலுவடைந்து கொண்டு வருகின்றது, புயல் வரப்போகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இன்னுமே வந்த பாடில்லை என்கின்ற மாதிரியாகத்தான் நிறைய பேரினுடைய ஒரு சந்தேகம் இருக்கும். இருந்தாலும் அது இன்னும் வரவில்லை என்றதை நினைத்து நாங்கள் ஏன் வரவில்லை என்று சொல்லி சிந்திப்பதையும் விட இவ்வளவு நாள் இவ்வளவு நேரமும் வராமல் இருப்பதே பெரிய விஷயம் என்றுதான் பார்க்க வேண்டும். காரணம், வெள்ள அனர்த்தத்தாலேயே மக்கள் இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற சமயத்துல புயலும் இணைந்து கொண்டால், அந்த இயற்கை அனர்த்தத்துக்குள்ளே வந்து புயலும் இணைந்து கொண்டால் மக்கள் இன்னும் பெருமளவிலே பாதிக்கப்படுவார்கள். ஆகவே திருகோணமலையிலிருந்து வரும் நூறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்கக்கூடிய நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த தாளமுகமானது முல்லைத்தீவு பகுதி என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது முல்லைத்தீவுல இருந்து கிழக்கு வடகிழக்கு திசையில இருந்து இருநூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து காணப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அதே சமயம் இது நகரக்கூடிய வேகம் வந்து மிக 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 குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலேயே இந்த புயல் வருகின்றதிலேயோ அல்லது இது புயலாக வலுவடைகின்ற விடயத்திலேயோ பல காலதாமதங்கள் ஏற்படுவதற்கான காரணமாக இருக்கின்றது. காரணம், இது இன்றைக்கு காலையிலிருந்து மணிக்கு மூன்று கிலோமீட்டர் வேகத்துல தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வானிலை என்பது மிகவும் அமைதியாக காணப்படுகின்றது. குறிப்பாக வடக்கு மாகாணங்களிலேயும் தெரியும், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வானிலை வந்து மிகவும் அமைதியாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், மழை வீழ்ச்சி, அதாவது மழை பெய்கின்ற அளவும் வந்து சற்று குறைந்திருக்கின்றது. ஆனால் இது வந்து வெறுமனே ஒரு நிலையான ஒரு விடயம் விடயம் கிடையாது. எந்த நேரத்திலையும் இது மாற்றம் பெறலாம். எந்த நேரத்திலையும் மழை, கனத்த மழை வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே சமயம் புயலாக அது வலுவடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆகவே இந்த குறிப்பிட்ட ஒரு காலநிலையானது எதிர்வரும் முப்பதாம் தேதி வரைக்குமே செல்லக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த புயல் வருவதற்கு முன்னதாகவும் சரி, அல்லது தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஒரு அமைதியான சூழல்ல, குறிப்பாக சொல்ல போனால் இந்த மழை வீழ்ச்சி வந்து சற்று குறைந்திருக்கக்கூடிய நேரத்துல வந்து மக்கள் உங்களுக்கு முடிந்தளவு இன்னும் தேவைகள் தேவைப்படுகின்ற பொருட்கள் இருந்தால் அவற்றை வாங்கி வைத்துக் கொள்வது இன்னும் சிறந்தது. காரணம், எப்பொழுது வேணாலும் எதுவுமே நடக்கலாம். ஆகவே எதற்கும் நீங்கள் முன்னாயத்தமாக இருந்து கொள்வது சிறப்பாக இருக்கும். ஆகவே இப்படியாக ஒரு சீரற்ற காலநிலைமை இருந்த நிலைமையில கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி உயர்தர பரீட்சைகளும் கூட ஆரம்பித்திருந்தது. அதன் நிமித்தமாக நானுமே என்னுடைய காணொலிகளே சொல்லியிருந்தேன், மாணவர்கள் ஒருவேளை தங்களுடைய பரீட்சை நிலையங்களை சென்றடைய முடியாமல் இருப்பார்களானால் அவர்களுக்கு நீங்கள் அதில் இருப்பவர்கள் வந்து உதவி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் அடுத்த தினமே அடுத்த தினம் என்றதையும் விட அதன் பின்னராக அரசாங்கத்தினால் ஒரு அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பரீட்சை திணைக்களத்தினால், அதாவது இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அந்த மூன்று நாட்களும் இருபத்தி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய அந்த மூன்று தினங்களும் வந்து பரீட்சைகள் நடைபெறாது அப்படி என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் மூன்று நாட்களுக்கு வந்து அந்த பரீட்சைகள் பிற்போடப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக ஆறு நாட்கள் வந்து ஓய்வு வழங்கப்பட்டு, ஓய்வு என்றதையும் விட விடுமுறை வழங்கப்பட்டிருக்கின்றது. காரணம், இந்த சீரற்ற காலநிலைமை காரணமாக மாணவர்களால் நிச்சயமாக அவர்களுடைய பரீட்சை நிலையங்களை சென்றடைய முடியாது. அது இதற்கு முன்னதாக பல உயிரிழப்புகளும் கூட நடந்திருக்கின்றது. அதன் காரணமாக அனைவருடைய பாதுகாப்பும் கருதி பரீட்சை நிலையம் வந்து பரீட்சை திணைக்களம் வந்து இந்த ஒரு முடிவினை அறிவித்திருக்கின்றார்கள். எதிர்வரும் இன்னும் மூன்று நாட்களுக்கு வந்து பரீட்சைகள் ஆரம்பிக்கப்படாது. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது ஆறு தினங்கள் ஓய்வு விடுமுறைகளை கடந்து வருகின்ற டிசம்பர் மாதம் நான்காம் திகதி வந்து மீண்டுமாக இந்த உயர்தர பரீட்சைகள் தொடங்க இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த ஒரு சந்தோஷமான முடிவாக இருக்கும். ஏனென்றால் இந்த கால நிலைமையுடன் அவர்கள் எவ்வாறுதான் பரீட்சை நிலையத்தை சென்று அடைந்தாலும் கூட மன அமைதியுடன் அந்த பரீட்சையை எழுதுவது என்பது மிகவும் சவாலான விடயமாக இருக்கும். ஆகவே பரீட்சை திணைக்களத்தினுடைய இந்த ஒரு முடிவு நிச்சயமாக சிறப்பான ஒரு முடிவு என்பதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்டிக் கொள்கின்றேன். அதே சமயம் தமிழர் பகுதியை பொறுத்தவரைக்கும் பெரிய ஒரு பேசு பொருளான ஒரு நபர் தான் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள். ஆனால் தற்பொழுது வந்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட. நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லி பார்க்கின்ற பொழுது அவர் வைத்தியராக இருக்க முடியாது. அவர் வைத்திய வைத்திய சேவையை விட்டு இப்பொழுது வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். ஏனென்றால் ஒரே சமயத்துல நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து இரண்டு அரசு வேலைகளை செய்ய முடியாது. ஆகவே அவர் மருத்துவராக பணிபுரிய மாட்டார், மாறாக அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகத்தான் இருப்பார். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது பல விமர்சனங்கள், பல சர்ச்சைகளுக்கு என்று சொல்லி அவர் அவருக்கு அது அதுக்கு பஞ்சமே இல்லை அவருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாளுக்கு நாள் அவர் ஏதாவது ஒரு சர்ச்சைகளிலே சிக்கிக் கொண்டுதான் இருக்கின்றார். கடைசியாக முதலாவது நாடாளுமன்ற அமர்விலும் கூட அவர் எதிர்க்கட்சி தலைவரினுடைய இருக்கையிலே அமர்ந்து விட்டார் என்கின்ற ஒரு விடயம் வந்து வடபகுதியை தாண்டி, அதாவது தமிழர் பகுதிகளை தாண்டி, வடக்கு கிழக்கினை தாண்டி தென் பகுதிகளிலையும் வந்து அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயமாக மாறி தற்பொழுது வந்து நாடளாவிய ரீதியில பெரிய ஒரு பேசுபொருளான ஒரு நபராக மாறிவிட்டார். அப்படி இருக்கின்ற பொழுது திடீரென அவருக்கு ஒரு பிடி பிடியாணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே அவருக்கு மன்னார் மற்றும் யாழ்ப்பாணம் நீதிமன்றங்களிலே வந்து அவருக்கான யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நீதிமன்றங்களிலே வந்து அவருக்கான வழக்கு விசாரணைகள் சென்று கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கின்றார் தனக்கு பதினெட்டு வழக்குகள் இருக்கின்றன அப்படி என்று சொல்லி. ஆகவே இவற்றையெல்லாம் கடந்து திடீரென எதற்காக பிடியாணை என்பது வந்து அனைவருமே அனைவருக்குமே எழுந்த ஒரு சந்தேகம். ஆனால் அந்த பிடியாணை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல நடந்த ஒரு குற்றச் செயலுக்காக அவருக்கு வழங்கப்பட்ட பிடியாணை. தற்பொழுது பாத்தீங்கன்னா அந்த பிடியாணையை மீள பெற பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் வந்து அறிவித்திருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கொழும்பு பேஸ்லைன் வீதியில அர்ஜுனா அவர்கள், அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் வந்து கார் ஒன்றுடன் மோதி விபத்தை ஏற்படுத்தியதுடன் மட்டுமல்லாமல் வாகன சாரதியை தாக்கி கடுமையாக காயப்படுத்தியதாகவும் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு வழக்கு ஒன்று நிலுவையில் இருந்திருக்கின்றது. இதற்கான விசாரணைகளின் பொழுது நீதிமன்றத்துக்கு செல்வதை மறுத்து வந்த காரணத்தினாலேயும் அங்கு முன்னிலையாகாத காரணத்தினாலேயும் அவருக்கான பிடியாணை வந்து வழங்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில இன்றைய தினம் தனது சட்டத்தரணியினூடாக நீதிமன்றத்திலே ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்து முன்னிலையானதை அடுத்து அவர் அங்கிருந்து அந்த பிடியாணையை வந்து மீளப்பெறும்படியாக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கின்றது. ஆகவே இதுதான் அவர் தொடர்பிலே வழங்கப்பட்ட ஒரு விடயம். மாறாக நிறைய பேருடைய சந்தேகத்தை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த ஒரு விடயத்தை நான் இப்பொழுது சொல்லுகின்றேன். காரணம், இந்த மன்னார் மற்றும் சாவகச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை காரணமாக அவருக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த வழக்கு விசாரணைகளின் ஊடாகத்தான் இவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றதோ என்கின்ற தவறான புரிதல் வந்து மக்கள் மத்தியில் இருக்கலாம். ஆகவே அது கிடையாது. மாறாக இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே ஏற்படுத்திய ஒரு விபத்துக்கான ஒரு பிடியாணையாகத்தான் இது இருக்கின்றது. ஆகவே இது பற்றிய உங்களினுடைய கருத்துக்களை கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இது போன்ற ஒரு மற்றொரு காணொலியிலே நான் உங்களை சந்திக்கின்றேன்.